அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு அருமையான செய்தி. இது சரியான ஹதீஸ், திருமிதியில இருக்குது, முஸ்னத் அகமதுல இருக்குது, அப்புறம் தயாலிசி அபுதாவுடைய தயாலிசி அப்படிங்கிற அந்த நூல்லையும் இருக்குது. இது அருமையான செய்தி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நீங்கள் ALLAHவுடைய தூதர் என்றால் நாங்கள் அறிந்து கொள்வோம். அவங்க சொல்றாங்க, யூதர்கள் சில மார்க்க அறிஞர்கள் வர்றாங்க, தௌராத் வச்சிருக்கக்கூடிய ஆலிம்கள் வர்றாங்க, வந்து சொல்றாங்க, நீங்க ALLAHவுடைய தூதர்னு சொல்லி இந்த ஊருக்குள்ள வந்திருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, நீங்க வாங்க, உங்ககிட்ட ஒரு 5 கேள்வி நாங்க கேட்க போறோம், அந்த 5 கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க ALLAHவுடைய தூதர்னு நாங்க நம்புவோம், எங்களுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது, நாங்க நம்புவோம் அப்படிங்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, சரி நம்புவீங்கல்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க. யாக்கூப் நபி எப்படி உறுதிமொழி தன்னுடைய மகன்கள்ட்ட வாங்கினாரோ, எனக்கு அப்புறம் யாரை வணங்குவீங்க அப்படின்னு சொல்லி யாக்கூப் நபி வாங்கினார்ல, அந்த மாதிரி சத்தியம் எனக்கு செஞ்சு கொடுங்க, அப்படி செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் நான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் கேள்வி கேட்கறது நான் பதில் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, சத்தியமும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமும் வந்து என்ன பண்றாங்க, அப்புறம் கேள்வி கேட்கறாங்க, உங்களுடைய அதாவது இந்த உம்மி நபியுடைய அடையாளம் என்ன, அடையாளம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது நான் ரசூலுல்லாவுக்குன்னு ஒரு அடையாளம் தௌராத்துல இருக்கு, அந்த அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய உள்ளம், அந்த நபியுடைய உள்ளம் உறங்காது, கண்கள் உறங்கும் அப்படின்னு. கண்கள் மட்டும்தான் உறங்கும், உள்ளம் உறங்காது அப்படிங்கிறாங்க. இது ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லக்கூடிய ஒரு இது. புகாரி muslim கூட வேற வேற செய்திகள் இது பார்க்கலாம். இப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க, சரியா சொன்னீங்கிறாங்க. யாரு? அந்த யூதர்கள் சாட்சி சொல்றாங்க, சரியா சொன்னீங்கிறாங்க. அப்ப ALLAH ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறைவா நீ சாட்சி பாத்துக்கோ, கரெக்டா ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற. ரெண்டாவது விஷயம் கேக்குறாங்க, குழந்தை ஆண் பெண் இது ஏன் பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆணினுடைய விந்து முந்தி விட்டால் ஆண் போன்றவும், பெண் நீர் முந்தி விட்டால் பெண்ணை போன்றவும் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆணுடைய விந்து வந்து வெள்ளையா இருக்கும், பெண்ணுடைய நீர் கருப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சொல்றாங்க, ஆமா சரியா சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறைவா நீ சாட்சியாரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் மூணாவது கேள்வி கேட்கறாங்க, யாகூப் நபி தன் மீது எதை தடை செய்து கொண்டார், தம் மீது அவரு தனக்கு தானே எதை ஹராம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கு ஒரு நோய் இருந்துச்சு, ஒரு பயங்கரமான ஒரு வியாதி வந்தது, அந்த வியாதி போகாமலே இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணார், ஒரு நேர்ச்சை பண்ணார், இறைவா எனக்கு பிடிச்ச உணவை நான் வந்து தியாகம் பண்றேன், எனக்கு பிடிச்ச உணவை நான் தியாகம் பண்றேன், அதை வச்சு அதுக்காக எனக்கு நோயை வந்து குணமளிச்சிரு அப்படின்றது. அது என்ன அவருக்கு பிடிச்ச உணவு அப்படின்னா, ஒட்டகத்துடைய பாலும் ஒட்டகத்துடைய இறைச்சியும், இது ரெண்டையும் வந்து அவர் வந்து தன் மேல ஹராமாக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, சரியா சொன்னீங்க அப்படிங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறைவா நீயே சாட்சி அப்படின்னு. நாலாவது கேட்கறாங்க, ஒரு சத்தம் வருது, வானத்திலிருந்து சத்தம் வருது, இது என்ன சத்தம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது ஒரு வானவருடைய சத்தம், அவர் வந்து மேகங்களை ஓட்டி செல்றாரு, அப்ப அந்த ஓட்டி ALLAHவுடைய கட்டளைப்படி அந்த மேகங்களை இழுத்துட்டு போகும்போது வர்ற சத்தம் இது அப்படிங்கிற இது சொல்றாங்க. சரியா சொல்லிட்டீங்க. கடைசியா ஒரே ஒரு இதை சொன்னீங்கன்னா இதோட பிரச்சனை முடிச்சுக்கலாம், நீங்க ALLAHவுடைய தூதர் நாங்க சாட்சி சொல்றோம், இதோட மேட்ரு ஓவருங்க. சரி என்ன அது அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. மலக்குகள்ல வானவர்கள்ல ஒரு ஸ்பெஷல் ஒரு வானவர் ALLAH கொடுத்துருவான். உங்களுக்கு ALLAH எந்த வானவர் வந்து நியமிச்சிருக்கான் அவர் பேரை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே ரசூல்லா சொல்றாங்க ஜிப்ரீலு அப்படிங்கிறாங்க. ஜிப்ரீல்னு சொன்ன உடனே என்னங்கிறாங்க, இவர் நமக்கு ஆகாது, ஜிப்ரீல வந்து எங்களுக்கு செட் ஆகாது, ஜிப்ரீல வந்து நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க, ரசூல்லாங்கிறதுல ஜிப்ரீல தவிர மத்த எல்லாமே உங்களுக்கு ஓகே. அப்ப இன்னைக்கு முஸ்லிம்களுக்கும் இதே கண்டிஷன் தான். ரசூல்லாவுடைய ஃப்ரெண்டு ஜிப்ரீல் மட்டும் இல்லைன்னா நாமளும் ரசூல்லாவை 100% பின்பற்றிருப்போம். இன்னைக்கு நாம பல்ட்டி அடிக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம ரசூல்லாவோட எந்த சுன்னத்தை நம்ம விட்டுருக்கோம்? ரசூல்லாவுடைய இந்த அறப்போர் புரிகிற இந்த சுன்னத்தை தான் நம்ம தூக்கி போட்டிருக்கோம். ரசூல்லா சொன்னாங்களா, யூதர்கள் எதையெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் நீங்களும் செய்வீங்கன்ட்டு. நமக்கும் ஜிப்ரீல் விரோதி தான். ஏன்னா அவருக்கு பிடிக்காத கட்டளைகள்லாம், நமக்கு பிடிக்காத கட்டளைகள், நமக்கு தேவையில்லாத கட்டளைகள்லாம் அவர் தான் கொண்டு வர்றாரு. நம்ம வெறுக்கிற கட்டளைகள் இதுதான் அவர் கொண்டு வர்றாரு. அப்போ இந்த இடத்துல அவர் சொல்றாரு, ரசூல்லா கேட்கறாங்க, ஜிப்ரீல் ஏன் உங்களுக்கு விரோதி? இதையும் கேட்கிற ரசூல்லா, ஜிப்ரீல் ஏன் உங்களுக்கு விரோதி அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, இவரா, இவர் போர் பற்றிய கட்டளை கொண்டு வருபவர், இவர் சும்மா இருக்க மாட்டார். இவர் தான் மூசா நபி கூட இருந்து, மூசா நபி என்ன பண்ணாங்க, ஒரு ஊருக்கு கொண்டு போனாங்க, ஒரு ஊரு வெளியே நிப்பாட்டி வாங்க அந்த ஊர்ல சண்டை போடலாங்கிறாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, நீயும் ALLAHவும் போய் சண்டை போடு, நீயும் ALLAHவும் போய் சண்டை போடுன்னு கழட்டி விட்டாங்க. அந்த நேரத்திலையும் ஜிப்ரீல் தான் இருந்தார். அதே மாதிரி ஈசா நபி வந்து கேட்கறாங்க, ALLAHவுக்காக எனக்கு உதவி செய்யறவங்க யாரு? அது கொண்டு வந்த யார்? ஜிப்ரீல் தான். quranல வரும் பாருங்க, ரூஹுல் குதுஸ் மூலம் ஜிப்ரீலை நாம் வலுப்படுத்தினோம், இத ஈசாவை நாம் வலுப்படுத்தினோம். அப்ப அந்த இடத்துலயும் ஈசா நபிக்கும் ஜிப்ரீல் தான் ஃப்ரெண்டு, மூசா நபிக்கும் ஜிப்ரீல் தான் ஃப்ரெண்டு. இப்போ ஜிப்ரீலை கண்டா இவங்களுக்கு ஆகாது. என்ன அது சொல்றாங்க இவங்க, இவரை தவிர இவருக்கு பதிலாக மீகாயிலாகவோ இல்ல வேறு யாராகவோ ரஹமத்தை கொண்டு வருபவர் இருந்தால் நாம் ஏற்றுக்கொள்வோம். நாமளும் அதைத்தான் ஏற்றுக்கொள்வோம். ரசூலுல்லாஹ் ரஹமத்துல் ஆலமீன்கிறோம், 1க்கு 10 நன்மைங்கிறோம். நாம வந்து அகிலத்தின் அருட்கொடை, நமக்கு ரஹமத் மட்டும்தான் வேணும். ALLAHவிடத்திலிருந்து எந்த ஒரு கடமையும் நமக்கு தேவையில்லை. ALLAH நமக்கு கஷ்டம்லாம் எதுவும் படுத்திடக்கூடாது. நமக்கு வந்து நாம ஒரு நாள் நின்று தொழுதா 80 வருடம் நின்று தொழுத நன்மை நமக்கு கிடைச்சிடணும். எது? லைலத்துல் கதருடைய 1000 மாதங்களுடைய இந்த நன்மை, அந்த ரஹமத் எல்லாம் நமக்கு வேணும், சிரமம் எல்லாம் நமக்கு வேணாம். அதே கான்செப்ட் நம்மள அப்படியே மேட்ச் பண்றாங்க இவங்க. அப்போ இதுதான் பிரச்சனையா இருக்கு. அப்போ போர் செய்யறது இவங்களுக்கு வெறுப்பு. இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, மதீனாவுக்கு இவர் வந்து பள்ளிவாசல் கட்டி எல்லாரையும் ஈத்திகாஃப் உட்கார வைக்க போறதில்ல, வந்த உடனே இவர் கிளப்பி விட போறாரு, பிரச்சனையெல்லாம் மாட்டி விட போறாரு, ஊர் வந்து தேடி வர போகுது. இவருக்கு எப்ப இதெல்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் நாள்லயே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஜிப்ரீல் ஃப்ரெண்டா, அப்போ இவர் வேற வேலை, இவர் இந்த ஆள் கிடையாது, இந்த ஆள் நமக்கு செட் ஆக மாட்டாரு, ஜிப்ரீல கூட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இதோட வந்து ரசூல்லா வந்து அவங்க பேக் அடிச்சிடுறாங்க. அப்போ ஏத்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னா ஹவுஸ் கஜூரஸ் கூட்டம் ஏத்துக்குச்சு. அதுல அந்த சில குறிப்பிட்ட பிரிவினர், அதாவது அந்த தலைவர் யாரு, அப்துல்லா இப்னு உபை, அவனுடைய சில அல்லக்கைங்க, அவங்க மட்டும் ஏத்துக்கல, மீதி இந்த 3 கூட்டத்தினரும் ஏத்துக்கல. இப்ப இதுக்கப்புறம் இன்ஷால்லா அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறது வரக்கூடிய வாரங்கள்ல இன்ஷால்லா பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்ன அப்படின்னா, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் நாம எதுவும் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் மேட்ரு. ஏன் அப்படின்னா, ஒரு muslim நாடு உலகத்துல இருந்தா அவன் தான் முதல்ல quran ஐ நிலைநாட்டுறதுக்கு கடமைப்பட்டான். நாம என்னன்னு போய் சொல்லி அவங்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணுவோம், இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும்னா அவன் என்னம்மா பாகிஸ்தான்ல இருக்கு போடாங்க அப்படின்னு. அப்ப அங்க முதல்ல ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கணும்ல. அங்க சொல்லுவோம் விபச்சாரம் இருக்குது உன் நாட்டுல, நீ சரி பண்ணுனா அவன் பாகிஸ்தான்ல இருக்கிறது காமிப்பான். புரியுதுங்களா? அப்ப ஒரு இஸ்லாமிய நாடு ALLAHவுடைய ஷரியத் படி இயங்கணும், அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இதுல மேஜரா நீங்க கண்டுபிடிக்கிற ஒரு நாடு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. பாத்தீங்கன்னா திடீர்னு quran படி அமல் செய்யற மாதிரி ஆக்ட் கொடுப்பாங்க. யாரு? சவுதி அரேபியா. தலையெடுப்பாங்க, கையை வெட்டுவாங்க. யார் ஏதாவது பார்த்தா பாத்தீங்களா quran உடைய சட்டம் ஃபாலோ. இது இஸ்லாமிய நாடு கிடையாது. இஸ்லாமிய நாட்டுக்கு அடிப்படையா என்ன தெரியுமா இருக்கணும்? பொருளாதார கொள்கை சுயமா இருக்கணும். இந்த வட்டியை அடிப்படையாக கொண்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டுக்கு இல்லையோ அது இஸ்லாமிய நாடு. அந்த மாதிரி ஒரு நாடு காமி. எல்லா நாடும் கரன்சி தான் யூஸ் பண்ணுது, பணம் தான் யூஸ் பண்ணுது, வேர்ல்டு பேங்கோடைய அந்த பிரதிநிதியா தான் செயல்படுது. புரியுதுங்களா? எல்லாருமே சூதாட்டத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. சவுதியுடைய கரன்சியும் வேர்ல்டு பேங்குடைய கண்ட்ரோல்ல தான் மானிட்டர் தான் நடக்குது. உலக வங்கி கீழே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அதை மாத்தி பண்ணது யாரு? சதாம் ஹுசேன் பண்ண ஆரம்பிச்சான். என்ன சொன்னா, டாலர்ல வந்து நான் டிரான்சாக்ஷன் பண்ண மாட்டேன்னா போட்டு தந்தாங்க. அப்புறம் கடாஃபி தன் நாட்டுக்கு சொந்தமா கரன்சி நாங்களே பண்றோம்னா போட்டு தந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹிட்லர் வந்து தனியா அவனுக்குன்னு கரன்சி ஏற்படுத்தினான். பேங்கிங் சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் நீங்க அடிமை, உங்களுக்கே தெரியாத அடிமை. நாம எப்படி அடிமைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு பயங்கரமான கிளாஸ் நடத்த பண்ணுவோம். அந்த அளவுக்கு நம்மளை கேப் விட்டு, அதாவது நம்மளை தெரியாம இவங்க ஆண்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த அடிப்படை இல்லாத ஒரு இஸ்லாமிய ஆட்சி ஒண்ணு வரணும். அது வரும் இன்ஷா ALLAH. சொந்த பொருளாதாரத்தை கொண்டு. எனக்கு அது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சாதாரண விஷயம் எடுத்துங்க. இப்போ அந்த மானியம் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு? இந்திய கவர்மெண்ட் விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குது. இப்போ நான் போன 2 வாரத்துக்கு முன்னாடி ஜூனியர் விகடன்ல வந்த ஒரு ஆர்டிகல் இது என்ன சொல்லியிருக்கிறான், ஒரு விவசாயிகள் மாநாடுன்னு சொல்லிட்டு உலக அளவுல ஒண்ணு நடந்திருக்கு. அந்த மாநாட்டுல ஒரு மேலை நாட்டை சேர்ந்தவன் இந்தியாவுடைய விவசாயத்துறை அமைச்சரை பார்த்து என்ன சொல்றான், உன்னுடைய விவசாயிகளுடைய மானியத்தை ரத்து பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் என்ன பண்ணியிருக்கான், நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கான். அது வந்திருக்கான் கேம், அது மறுபடியும் போட்டுருவான்னு வச்சுங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இவன் எப்படி நம்மள சொல்ல வைக்கிறான்? நம்முடைய விவசாய விவகாரங்கள் நம்மளுடைய சட்டசபையிலையும் நம்மளுடைய பார்லிமெண்ட்லயும் தானே தீர்மானம் செய்யப்படணும். நான் விவசாயத்துக்கு மானியம் கொடுக்கிறோமா வேணாமான்னு சொல்லி உலக வங்கியில் இருக்கிற ஆள் ஏன் தீர்மானம் பண்றான்னா, எல்லாமே அப்படிதான். ஏன்னா அவனை பகைச்சுக்கிட்டீங்கன்னா இந்தியாவே இருக்காது. இதுதான் கான்செப்ட். இதை அடிமை பண்ணி வச்சிருக்கான். இன்னைக்கு வந்து சவுதி கவர்மெண்ட் ஏன் இஸ்ரேல் எதிர்க்கிறது இல்ல?
என்னதான் நம்ம அவங்கள கடிச்சு கொட்டி திட்டினாலும் நீ உனக்கு தைரியம் இல்லை துணிச்சல் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்க சம்பாரிச்சு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிம்பிள் விஷயம் புரிஞ்சுங்க. நீங்க வந்து சவுதி ஃபாரின்ல வேலை செய்றீங்க, உங்களுடைய எல்லா பணமும் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க ஊருக்கு வந்துட்டீங்க, உங்க வேலையாது போச்சு. இப்போ நீங்க இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் என் காசு நம்பி தான், அதாவது நீங்க கொடுத்து வச்சிருக்க என் காசு நம்பி தான். இப்போ வந்து நான் வந்து உங்களை எப்படி வேணாலும் ஆட்டி வைக்க முடியும். ஏன்னா காசு மொத்த வாழ்க்கையும் உங்க என்கிட்ட கொடுத்துட்டீங்க. அது மாதிரி சவுதியுடைய மொத்த கரன்சியும் அமெரிக்காவுடைய பேங்க்ல இருக்கு. அதனால சவுதினால நினைச்சா தன்னுடைய மக்களுக்கு கூட நல்லது பண்ணிக்க முடியாது. அதே நிலைமை தான் இந்தியாவுக்கு இருக்கு, அதே நிலைமை தான் பாகிஸ்தானுக்கு இருக்கு, அதே மாதிரி தான் இன்னைக்கு எல்லா உலகத்துக்கும் இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த பஸ் வந்து ரேட் ஏறுதுன்னா இது வந்து இங்க உட்காந்து எடப்பாடியோ செல்லூர் ராஜுவோ டிசைட் பண்ண முடியாது. இது வந்து சீக்ரெட் சொசைட்டி இருக்காங்களே அவங்க தீர்மானம் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க, இனி பண்ணு ஏத்தி ஆகணும், வர வழி இல்லை. இது டீட்டெயிலா பாத்தீங்கன்னா அந்த ஒரு பொருளாதார அடியானின் ஒப்புதல் வாக்கு மூலம் சொல்லிட்டு அந்த புக்கில் பாத்தீங்கன்னா டீட்டெயிலா இருக்கும். இன்னைக்கு கண் கூட நீங்க பாத்துக்கலாம். மக்கள்லாம் அகைன்ஸ்ட் பண்ணுவாங்க, என்ன பண்ண முடியும், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவன் போய் அவன் நின்று கேட்டிருப்பான், மக்கள்லாம் திட்டுறாங்க பார்த்து ஏதாவது பண்ணிட்டு. இப்போ இதுதான் கான்செப்ட். இன்னைக்கு வந்து உலகத்தை பின்னி பிணைச்சு ரொம்ப ஒரு சிரமத்துல வச்சிருக்காங்க. அதனாலதான் மக்கள் அதுதான் ரசூல்லா சொல்றாங்களே, இந்த ஆட்சி வந்து ரசூல்லா அஞ்சா பிரிக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ரசூல்லாவுடைய ஆட்சி ALLAHவுடைய ஆட்சின்ட்டாங்க. ரெண்டாவது கிலாஃபத் அலா மின்ஹாஜின் நபுவா, அதாவது ரசூல்லாவுடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நடக்கக்கூடிய ஆட்சி, அது ஹசன் ரலியாவுடைய ஆட்சியோட முடிஞ்சது, அது 30 வருஷம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வர ஆட்சி முஆவியாவுடைய ஆட்சியிலிருந்து பனு உமையாக்களுடைய ஆட்சி, இது தொடர் ஆட்சி. இந்த ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, கடித்து தின்னக்கூடிய மன்னர் ஆட்சின்னு. நல்ல ஆட்சி ரசூல்லா சொல்லல. அப்ப இந்த ஆட்சி, அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி வரும். இது என்ன சொன்னாங்க, இது இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சி முல்கன் ஜபரியன் அப்படிங்கிறாங்க. அதாவது பின் பெசைச்சு, அதாவது போட்டு கசக்கி பிழியிற ஆட்சி. நீ பாருங்க, பார்க்க முடியல நீ நியூஸ் அழுகுறாங்க பாவம். அந்த 30 ரூபா அந்த டிக்கெட் 45 ரூபா பண்ணிட்டோம் ஒரு நாள்ல. நம்ம பாக்குறோம், ஒரு வாட்டி போறோம், அப்படி கிடையாது, டெய்லி போறோம் இருக்கும். டெய்லி 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் போறோம் இருக்கும். அவனுடைய மாச பட்ஜெட்ல 1000 ரூபாய் எகிரிடுச்சு. 4 பேர் போறான்னா 4000 ரூபாய் எகிரிடுச்சு. அவன் சொல்றான் வயிறு எரிஞ்சு கொடுக்குறேங்க அப்படிங்கிறான். இதுதான் முல்கன் ஜபரியன், அதாவது கசக்கி புழிஞ்சு இந்த மக்கள்கிட்ட வாங்குறான். பஸ்ல போறவங்க எல்லாம் கோடீஸ்வரனா? அப்ப இந்த அநியாயத்தெல்லாம் யாரு காப்பாற்ற முடியும்? யார் ஓட்டிங் சிஸ்டம்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எப்படி பண்ணாலும் லாக் தான் ஆகும். இது வந்து அதாவது அந்த சீமான் கூட 2 நாளைக்கு முன்னாடி சொன்னான், இந்த சிஸ்டம் எது வரைக்கும் நடக்கும் அப்படின்னு. அது என்ன சொன்னா, இப்ப இருக்கிறது ரன் பண்ணவே முடியாதுன்னு ஆயிடுச்சுன்னா வந்துருவாங்க. அதாவது இப்போ மக்களுக்கு வந்து டெய்லி அவனுக்கு அன்றாட பொழப்பு ஓடிட்டு இருக்கு. அதனால நாம சொல்றதெல்லாம் அவன் காதுல விழுவாது. போடா நான் வேலைக்கு போகணுமா, இவனுக்கு எல்லாமே நிறுத்தணும். ஒரு பால் 500 ரூபாய்க்கு வரணும், இவனால 1 லிட்டர் பால் கூட வாங்க முடியாத நிலைமைக்கு இவன் வரணும். அப்பதான் நாம சொல்றது இவன் காதை கொடுத்து கேட்பான், ஆமாமா நம்ம ரிஸ்க்ல இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ டோட்டலா கொலாப்ஸ் பண்ணுவாங்க. அது ரசூலா சொல்றாங்க, இது இப்படியே போயிட்டு இருக்காது, இவங்களுடைய பிளானிங்காவும் அது இருக்கு. அந்த கிரேட்டர் இஸ்ரேலுடைய அந்த திட்டம் அதெல்லாம் வச்சு வரும்போது டோட்டல் உலக பொருளாதாரத்தையும் இவங்க ஸ்தம்பிக்க வைப்பாங்க. அது நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா படிப்படியா எல்லாமே நடக்கும். நமக்கு என்ன அப்படின்னா விழிப்புணர்வு இருக்கணும், புரியுதுங்களா? ALLAH நம்மகிட்ட இருந்து எதையெல்லாம் எதிர்பார்க்கறாங்க அந்த எண்ணம் இருக்கணும். இந்த எண்ணத்தோட செத்தாலே நீங்களும் நானும் செய்யுது.
ரசூலுல்லாஹ் அதுதான் சொல்றாங்க, இந்த எண்ணம் இருந்து சும்மா செத்தாலே ALLAH வந்து உங்களுக்கு அந்த அந்தஸ்து கொடுத்துருவான். டைம் இல்ல, என்னைக்கா இருந்தாலும் இப்ப தஜ்ஜால் தலைக்கு மேல இருக்கான், இப்போ அப்போ இருக்கான், இந்த ஆலிம்கள்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, யாஜூஜ் மாஜூஜ் வந்து நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காங்க, இன்னும் வருவாங்கன்னு இவங்க கற்பனை கண்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து நமக்கு வந்து இதை பற்றிய விழிப்புணர்வு இருக்கணும். இது சும்மா உட்காந்துட்டு இவன் நெஞ்சில கட்டுறதா தொப்புல கட்டுறதா நீ அடிச்சு சத்துட்டு இருக்கிறான், இதுக்கு வந்து இன்னும் ரிசல்ட் வரப்போல. அப்புறம் நம்ம தொழுகே இல்லைனாலும் பரவாயில்ல பாவா சேர்ந்து இருப்பான், ஒரு கட்டம் வரும். அப்போ அதுக்கு முன்னாடி நாம சுதாரிச்சுக்கணும். முஸ்லிம்கள் மத்தியில் நம்ம முதல்ல அந்த வெறுப்பு இருக்கக்கூடிய அந்த அந்த போக்கை நம்ம கைவிடணும். முஸ்லிம்களை வந்து நம்ம எதிரியா பார்க்க கூடாது, அவனை அரவணைச்சு கொண்டு போவாங்க. லூஸ்ல விடுங்க, எப்படி நீங்க முறைச்சு சொல்லி அவன் வந்து கேட்க போற. சரி நீ திட்டி சொல்லிட்டீங்க அவன் கேட்டுருவானா? ஒரு திட்டிட்டீங்க ஒருத்தனை தர்காவை கொண்டு கோவமா சொல்லிட்டீங்க கேட்பானா? கொஞ்சம் பட்சம் அவன் தோல்ல கையை போட்டு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு 10 நாள் கழிச்சு கேட்பான். அப்ரோச் மாத்துங்கிறேன். ஏன்னா நம்மளோட இலக்கு வேற, இவன் நம்ம எதிரி கிடையாது. நாம வந்து இவன் என்னங்கிறோம், யார் மூமிங்கிறத நம்ம போட்டி போட்டிருக்கோம். இங்க வந்து அந்த வேலையை நமக்கு கிடையாது. அப்போ விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தணும். நபிசுல்லா சதா இங்க சொல்ற தியாகிகளுடைய வரலாறு பேசப்படணும். அப்பதான் நமக்கு தியாகம் செய்யறது வரும். உங்களுக்கு வந்து ரஜினியை பத்தி உங்களுக்கு பேசப்பட்டுட்டே இருந்தா ரஜினி மாதிரி நீங்க தூக்கி சீவுவீங்க, கண்ணாடி தூக்கி போடுவீங்க, சிகரெட் தூக்கி போடுவீங்க. இங்க நம்மளுடைய பயான்கள்ல ரசூல்லாவும் உமர் லியானும் வந்துகிட்டே இருந்தா தான் அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது நாமளும் ரசூல்லா மாதிரி உமர் லியானு மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். இது திரும்ப திரும்ப நமக்கு வந்து அதுதான் quran ல ALLAH சொல்றான். ஃபிரௌன் விஷயத்தை என்ன சொல்றான்? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ரசூல் மூசா நபி பயப்படல. இப்ப இந்த மாதிரி என்ன சொல்ல, எதுக்காக நமக்கு இவ்வளவு ட்ரைனிங் கொடுக்கப்படுது? நீ ஒரு ஃபிரௌன் போய் நிக்க, நீ நாளைக்கு போய் ஒரு ஃபிரௌன் போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும், அப்ப நில்லு. இப்ப ஏன் நம்ம கர்பலாவில் சொல்றோம் அப்படின்னா எல்லாத்த விட அது டாப் டக்கர் மேட்டரா இருக்கு. ஏன்னா ஹுசைன் ரலியல்லாஹு யாருமே சப்போர்ட் பண்ணல. அவர் வந்து அதாவது யசீதை வந்து நியமிச்சாச்சு, அவன் ஒரு கொடுங்கோலன்னு அவர் வந்து முஆவியா நியமிச்சிட்டாரு. முஆவியாவுடைய மரணமும் ஆகி போச்சு. 4 வருஷத்துக்கு முன்னாடியே அவனுடைய நியமனம் நடக்குது. யாருமே எதிர்த்து கேள்வி கேட்கல. இவர் பைய செய்ய மாட்டேன்ட்டாரு. யாரு? ஹுசைன் ரலியல்லாஹு பைய செய்ய மாட்டேன்ட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, முஆவியாவும் நிர்பந்தப்படுத்தல. யார என்னதான் இருந்தாலும் ALLAHவுடைய தூதருடைய தோழர் இல்லையா, யாரு? முஆவியா. அவர் கடுமையாவே நடந்துக்கல. அவர் என்ன பண்றாரு, லூஸ்ல விட்டுறாரு. யாரா? ஹசன் ரலியல்லாஹு பைய செஞ்சாலும் என்ன, ஹுசைன் பைய செய்யலன்னா பரவாயில்ல அப்படின்னு விட்டுறாரு. ஆனா இவன் யசீத் என்ன பண்றான், இவர் பையத்தை செஞ்சாங்கன்னு ஆள் அனுப்புறான். இவர் என்ன பண்றாரு, ஆளை கூப்பிடுறீங்க, நான் பையத்தை செய்ய முடியாதுன்னு சொல்லிடு அப்படின்ற சொல்லிட்டு நேரா மக்காவுக்கு போறாரு. அங்க சஹாபாக்கள் இருக்கிறாங்க ஒரு சில பேர். அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி யசீது வந்து இப்படி பண்றான், நீங்க வந்து எனக்கு உதவி செய்யுங்க, இந்த அநியாயத்தை தட்டி கேட்போம். வரல, வராதீங்க பரவாயில்லங்கிறது. மதீனாவுக்கு வர்றாரு, மதீனாவில ஆள் திரட்டுறாரு வரல, மக்காவில ஆள் திரட்டுறாரு வரல. கடைசியா கூஃபால வந்து சுலைமான் பின் சர்சூர்த்துங்கிற அந்த நபி தோழர் வந்து அவர் கூப்பிடுறாரு, நீங்க இங்க வாங்க நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறாரு. அதுக்காக அவர் போறாரு. போற வழியில அவரை கொன்றாங்க. இவர் இதுதான் நமக்கு வேணும். இன்னைக்கு நாம சொல்றது எந்த muslim நம்ம ஏத்துக்கலனாலும் சரி, யாருமே நம்ம ஊர்க்காரன் நம்ம ஃபேமிலி எவனுமே நம்மளை ஏத்துக்கலனாலும் சரி, ஹுசைன் மாதிரி நிக்கணும். அதுதான் ரசூல்லா ஹுசைனை வந்து எக்ஸாம்பிளா வச்சுட்டு போறாங்க. எப்படி நம்ம தலைவரெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க ரசூல்லா, சொர்க்கத்துடைய இளைஞர்களுடைய தலைவர் யாரு? ஹுசைன். ரசூல்லா இருக்கும்போது வெறும் 6 வயசு குழந்தை.
அப்ப பின்னாடி ஒரு மகத்தான காரியத்தை அதை பண்ண போகுது அப்படிங்கிற ரசூலா வந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. இன்னும் ஹுசைன் ரலியல்லாஹுடைய ரோல் மாடல் தான் உங்களுக்கும் எனக்கும் தேவை. அவர் என்ன பண்றாரு, போறாரு, நல்லா தெரியும் ரசூலா காமிக்கிறாங்க, இந்த இடத்துல மண்ணை கூட காமிக்கிறாங்க, இந்த மண்ணில தான் விழுந்து சாவ போறாரு, இவருடைய ரத்தம் தேஞ்ச மண்ணு அப்படின்னு. அவங்க அப்பா கூட சொல்றாரு, யாரு, அலி ரலியல்லாஹு அந்த வழியா பிரயாணம் பண்ணும்போது சொல்றாரு, மகனே பாத்துக்கோ, இங்கதான் நீ சாவ போற அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பூமிக்கு போற ஆளுக்கு அவருக்கு தெரியாதா? அவர் போறாரு. அதாவது ரத்தம் மூலமா தான் மெசேஜ் மக்களுக்கு ஸ்ட்ராங்கா போய் சேரும். இங்க பாருங்க, நீட்டு கூடாது கூடாதுன்னு நான் போய் சேரவே இல்லை. ஒரு அனிதா தற்கொலை பண்ண உடனே எவ்வளவு பெரிய சென்சேஷன் ஆச்சு, அப்படியே இந்தியாவே கலங்கிச்சா, ஒரு பயங்கரமான இதாச்சா. அதுதான் ஹுசைன் ரலியல்லாஹுடைய ரோல் மாடல். இவர் தற்கொலை பண்ணல, இவருக்கு தெரியும் போனா போடுவாங்கன்ட்டு போனாரு. இந்த தைரியம் வேணும் நமக்கு, புரியுதுங்களா? அதான் சொல்றாங்க, அநியாயக்கார அரசன் முன்னாடி சத்தியத்தை சொல்றது ஜிஹாதுல சிறந்தது. அதைத்தான் அவர் பண்ணாரு. இப்ப அந்த வரலாறுகளை நம்ம பேச பண்ணணும். ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஹுசேனை பத்தி அவருடைய விழிப்புணர்வு நடத்தணும். எப்படி வந்து ரசூலாவுடைய வரலாறு பேசப்படுதோ, நீங்க ஹுசேனை ரோல் மாடல் அதை பண்ணி தான் ஈரான்ல வந்து கண்ணு முன்னாடி புரட்சி ஏற்படுத்தணும். நீ போய் இதுல அடிச்சு பாருங்க, விக்கிபீடியால ஈரானியன் ரெவல்யூஷன் அடிச்சு பாருங்க. இப்பதான் வாங்கினாங்க, ஒரு 20-25 வருஷம் தான் ஆச்சு. மன்னராட்சி, கொடுங்கோலான மன்னராட்சி 2500 வருஷமா நடந்துட்டு இருந்தது. அதை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்க, இதைத்தான் ஒண்ணும் பண்ணல. ஹுசேன் ரலியோட சுன்னத்து நேரா போனாங்க, நின்றுட்டாங்க. அடிக்கிறியா அடி, கொல்றியா கொல்லு. எத்தனை பேரை சுடுவ, எத்தனை பேரை நீ சுடுவ? சுட்டாங்க, எத்தனையோ பேர் செத்தாங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாரும். அவரும் அதானே பண்ணாரு, பெண்கள் குழந்தை எல்லாரும் வந்தாங்க. ஹுசேன் போய் நின்னாரு, சாவடி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உயிர்லாம் எனக்கு பெருசு கிடையாதுன்னு. அதுதான் அதை கொடுத்து அந்த வேலையை கொண்டு வந்தாங்க. அதுதான் நாம செய்யணும். மக்கள்கிட்ட இந்த வீர வரலாறுகள் பேசப்படணும், மக்கள்லாம் வீரமா வளர்க்கணும். இந்த கோழைத்தனத்தை முதல்ல ஒழுக்கணும். quran கடுமையா வலிக்கு இது பண்ணுது, கண்டனம் பண்ணுது. இந்த இப்ப நம்ம இருக்கிறோம்ல கோழைகளா, இந்த கோழைத்தனத்தை போக்குறதுக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாம் பண்ணுங்க. அதான் சொல்றேன், நீங்க ஆக்ஷன்ல இறங்க கூடாது. இப்ப பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சகிப்புத்தன்மை. கண்ணு முன்னாடி அநியாயம் நடக்குதா பொறுமையா இருங்க, ஆனா பாருங்க. அநியாயம் நடக்குதா கையை கட்டி போடுங்க, கண்ணை கட்டி போடாதீங்க, கண்ணை பாருங்க, அந்த அநியாயத்தை அப்சர்வ் பண்ணுங்க. காலம் வரும், அந்த காலம் வராமலே நம்ம செத்து போயிட்டோமா அப்பவும் பிரச்சனை இல்லை, அல்லாட்ட நீங்க தப்பிச்சிருவீங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம குற்றவாளியா இருக்கும், கண்ணு முன்னாடி இது பாக்குறோம், எதுவுமே நமக்கு கவனிக்கிறது இல்லை, எதையுமே நம்ம நோட்டீஸ் பண்றதே இல்லை. என்ன வேணாலும் நடக்கட்டும், எனக்கு பிரச்சனையே இல்லை, எங்களுக்கு தேவையானது கிடைச்சிட்டு இருந்தா போதும். இந்த குணம் நமக்கு இருக்கக்கூடாது, எல்லாத்துலயுமே தலையிடணும். இதுதான் இந்த விஷயங்கள் நம்ம quran ல இருந்து எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும். இவ்வளவுதான் நாம செய்ய வேண்டியது. அதான் சொன்னல, சும்மா இருக்கிறதுலே ரெண்டு வகை. ஒண்ணு எண்ணம் இருக்கணும்ல, எண்ணமே இல்லையே. இது
அஞ்சாவது ஆட்சி ஏதோ சொன்னீங்க, அது நாலு தான் சொன்னீங்க.
நாலு, அதான் அந்த மில்கன் ஜபரியன் ஒண்ணு. கடைசியா வந்து ஹிலாஃபத் அலா மின்ஹாஜின் நபுவா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மறுபடியும் ஹிலாஃபத், அதுவும் எப்படிப்பட்டது, அபூபக்கருடைய ஹிலாஃபத் மாதிரி மறுபடியும் வருங்கிறாங்க. அதுக்குதான் இவன் என்ன பண்றான், அமெரிக்கா வேணும்னு ஒரு டம்மி ஹிலாஃபத் உருவாக்கி ISISங்கிற பேர்ல ஹிலாஃபத்னா இதுதான் அப்படின்னு சொல்லி தப்பான எக்ஸாம்பிள் காமிச்சு போலி ஹிலாஃபத் உண்டாக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு மஹதி கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்ட்டு.
ஒரு ஸ்பீச்சில் நான் muslim தாவா ரசூல்லா பண்ணவே இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அவருடைய செயல்பாடு இப்ப எப்படி முஸ்லீம்கள்ட்ட மட்டுமே பிரச்சாரம் பண்ண முடியுமா, இல்லை நான் முஸ்லீம்கள்ட்டையும் விசாரிச்சு?
தாவானா எப்படின்னா தனிநபர் தாவா மட்டும்தான். இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி இந்த islam ஒரு இனி மார்க்கம், அப்புறம் போய் அங்கே போய் புக்கு கொடுக்கறது, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக அழட்டிக்க கூடாதுங்கிற. நம்ம மெயின் ஃபீல்டு ஒர்க்கு முஸ்லீம்களுக்குள்ள தான் பண்ணணும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அலி ரலியல்லாஹுடைய முன்மாதிரி வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரசூல்லாவே எடுத்துங்க. இப்போ ரசூல்லா வந்து ஆரம்பத்தில் 10 வருஷம் இருந்தாங்க, மக்காவில் இருந்தாங்க. மக்காவில் தானே பிரச்சாரம் பண்ணாங்க. அபிசீனியாவுக்கு ஒரு குரூப் போச்சு இல்லை, அந்த குரூப்புக்கு ஒரு லெட்டர் கொடுத்து விட்டு வந்தால் அது பெரிய கஷ்டமா என்ன? நஜாஷி மன்னருக்கு லெட்டர் எப்போ போட்டாங்க ரசூல்லா? ஹுதைபியா உடன்படிக்கைக்கு அப்புறம் போட்டாங்க. ஏன் போட்டாங்க? அதெல்லாம் அதை வச்சு சொல்றேன். அப்ப அந்த காலகட்டத்தில் இருந்த மக்கள்லாம் காஃபிராக செத்தா அது அவருக்கு பொறுப்பு இல்லை. அப்போ மெயின் விஷயம் என்னன்னா, நமக்கு வெறுக்கு எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்ப நீங்க முஸ்லீமா முஸ்லீமா இல்ல, நாம அவனை முஸ்லீமா மாற சொல்றோம். ஒரு காஃபிரை நம்ம முஸ்லீமா மாற சொல்றோம். இங்க muslim என்னவா இருக்கான், இவனை மாதிரி மாறுனா அவன் முதல்ல கேட்டுப்பான், இவனுக்கு எனக்கு என்னடா வித்தியாசம், என்ன ஏன் இவனை மாதிரி மாற சொல்றோமா, அதான மேட்டர். அப்ப இவனை திருத்தினா இதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அவங்கள பத்தி நீங்க அழட்டிக்காதீங்க. இப்ப நாம வந்து அவனை quran இன்ட்ரோடக்ஷன் பண்ணலாம், அவன் நரகத்துக்கு போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதான் தப்பு. அவனுக்கு அதெல்லாம் கேட்கப்படாது. அங்க அவனுக்கு கேட்கப்படுறது வெறும் தௌஹீது பற்றி மட்டும்தான் கேட்கப்படும். இந்த சிலையை ஏன் வழிபட்டான்னு தான் கேட்பானே தவிர ஏன் சாராயம் குடிச்சுன்னு அவன் நல்லா கேட்க மாட்டான். புரியுதுங்களா? அப்ப வந்து நம்ம தாவா செய்யாதனால இறைவா எங்கேயோ பாருங்க, ஹதீஸ்ல வருதா, எங்கேயாவது ஆயத்துல வருதா, இறைவா இவன் எனக்கு தாவா செய்யல அதனால நான் நரகத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு எங்கேயாவது வரணும்ல. அதெல்லாம் எங்கேயுமே வராது. அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாலேஜின் படி தான் ALLAH கேட்போம். அப்ப அதனால வந்து ஒரு காஃபிருக்கு போய் நம்ம வந்து quran உடைய நாலேஜ் கொடுப்போம். நம்ம ஆக்சுவலா நம்ம கொடுக்காம இருக்க மாட்டோம். அது தனிநபர் லெவலுங்கிற அளவுக்கு போயிருவோம். இப்ப என்ன பண்றாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் இங்க பண்றாங்க நான் முஸ்லீம்ஸுக்கு. அதாவது முஸ்லீம்களுக்கு எதுக்குங்க தாவா, இவங்க இப்படி போயிட்டாங்க, முஸ்லீம்களுக்கு எதுக்கு தாவா, நம்ம இங்க போகணுங்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, இந்த தப்லீக் ஜமாத் அவங்க செய்யற வேலை கரெக்ட், ஆனா எடுத்த புக்கு தப்பு. quran ஐ படிக்கணும், quran வேலை செய்யணும். இப்ப தப்லீக் ஜமாத் வேலை செய்யறதுல அதான் கரெக்ட். இப்ப தௌஹீத் டிஎம்டி வேலை செய்யறாங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்ம இது பண்ண வேண்டியது. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் தாவா, நான் muslim தாவா தேவையில்லை அப்படின்னு. இது ரசூலுடைய சுன்னத்து கிடையாது. இல்லைன்னா இப்போ இங்கிருந்து சுன்னத்து இருக்கணுங்க. இந்த 15 வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ஒரு லெட்டர் போடல, அதுக்கு பதில் சொல்லணும்ல. சுத்து வட்டாரத்தில் இருக்கிற ரசூல்லாவுடைய பர்பஸ் இதுவா இருந்தா ஏன் ரசூலாவை செய்யல? ஏன் லெட்டர் போடுறது ஒரு குதிரையில ஒரு ஆள் அனுப்புறதுன்னு அவ்வளவு கஷ்டமான வேலையா? அப்போ வேலை கிடையாது. அப்போ இங்க நிலைநாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டாங்க. அதாவது மக்காவுல நிலைநாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ரசூல்லா போனாங்க. அதே தான் நாமளும் செய்யணும். அலி ரலியல்லாஹுடைய சுன்னத்தை எடுத்துங்க. இதே அலி ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க, உமர் ரலியல்லாஹு வந்து வெளியில வந்து வெற்றிகள் வந்து குவிச்சாரு. அபூபக்கரும் வெளியே வெற்றி குவிச்சாரு, உஸ்மானும் வெற்றி வெளியே குவிச்சாரு. அபூபக்கர் இவர் அலி என்ன பண்ணாரு, வெளியே போகவே இல்லை, வெளியே தாவாவே கிடையாது. உள்ள இருக்கிற உட்கட்டமைப்பை சீர் பண்ணாரு. quran ஐ வந்து சபைகள் ஏற்படுத்தினாரு, quran ஐ படிச்சாரு. அவரது கிளாஸ் இருக்கு, quran கிளாஸ் இருக்கு அலி இது. அது பாத்தீங்கன்னா அவங்க வாரம் வாரம் அவர் பயான் பண்றாரு. அந்த பயான்கள்லாம் வந்து குறிப்பா எழுதி வச்சிருக்காங்க, ஷியாக்கள் வச்சிருக்காங்க. நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக், அதுவும் வந்து ஆதாரப்பூர்வமான அந்த அந்த உபதேசங்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அபூபக்கர் உமர் பாராட்டி இருக்கு. நம்ம நினைச்சு என்ன நினைக்கிறோம், ஷியானா அபூபக்கரை திட்டுவான், ஷேகைன்னு இருக்கு, அதாவது தலைவர்கள் அப்படின்னே இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கண்ணியமா, உஸ்மான் ரலியானோ கண்ணியமா இருக்கு. சினிமா எடுத்திருக்கிறாங்க ஈரான்ல இருந்து, உஸ்மான் ரலியானோ கண்ணியப்படுத்தி எல்லாம் சினிமா எடுத்திருக்காங்க. யாரு? அலி ரலியானோட வாழ்க்கை வரலாறு எடுத்திருக்காங்க. அதுல வந்து உஸ்மான் ரலியானோ பத்தி எல்லாம் வந்து நல்ல விதமா எடுத்திருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அலி ரலியானோ அதுதான் பண்றாங்க, உட்கட்டமைப்பை சீர் பண்ணாங்க. மக்கள் முஸ்லீம்களுடைய விஷயம், அவன் எதுல வீக்கா இருக்கான், எங்கெங்க அவனுக்கு பிரச்சனை இருக்கு, முஸ்லீம்கள்ட்ட சொல்லணும். இதான் சொல்றேன், இந்த மாதிரி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு வாழாதீங்க. இது மாதிரி போய் ஒரு காஃபிர்கள்ட்ட போய் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடு, எங்களுக்கு அது கொடு, இதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து இப்படி இருக்க வேண்டிய ஆள் கிடையாது. முடிச்சிடலாம்.
மாற்று மத தாவா பண்ணி தானே ஆகணும். நான் islam தெரியாது, காழ்ப்புணர்ச்சி, நம்ம காழ்ப்புணர்ச்சிக்காண்டி கொடுக்க முடியா?
இல்லைங்க, தனிநபர் தாவா பண்றோம், அதுக்குன்னு பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமாத் இயக்கம் பண்ணி அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி
அந்த மாதிரி எல்லாமே கலந்துதான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு பக்கம் மாட்டு மதம் இருக்கணும், முஸ்லீம்களும் பண்ணணும், இந்த ஜிஹாதுடைய சிந்தனை இருக்கணும், வாழ்க்கை தரத்தில் எப்படி இருக்கணும், எல்லாமே கலந்துதாங்க islam.
இல்ல இல்ல அது அது நான் என்ன சொல்றேன்,
மாற்று மதம் வந்து அவங்க கேள்விகள் அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் கேட்கணும். அதை விட்டோம்னா நம்ம சொல்லக்கூடிய கடமைகள் இருக்கு இல்லையா? பக்கத்தில் ஒருத்தன் இருக்கிற மாற்று மதம் அவங்க islam நம்ம சொல்ல எந்த சொல்லல அப்படின்னா
இல்லை இது சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நான் இதுக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்க சொல்றது கரெக்டாக இருந்தா நான் செல்ல பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பண்ற ஆளை வந்து நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் இதை மட்டுமே என்னுடைய தாவான்னு சொல்லி சில பேர் பண்றாங்க, அதுதான் நான் தப்புங்கிறேன். இப்படி மட்டும் போகக்கூடாது, மெயினா வந்து இங்க வரணும் அப்படிங்கிறேன். இந்த மாதிரி வேறெல்லாம் ஒன்றும்
அறிவியல் சொன்ன சொன்னீங்க இல்லையா? ஒரு muslim பெரும்பான்மையான சமுதாயம் வந்துருச்சு. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை உண்டாகும் போது அவங்களோட ஆக்ஷன் அப்படி இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து எல்லாம் கலந்து தானே இருக்கிறோம், புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம மாற்று மதம் எல்லாம் கலந்து தான் இருக்கிறோம்.
அம்மா
இப்போ அந்த அடிப்படையில் நம்ம தாவா செஞ்சு தானே ஆகணும். அவர் muslim மாதிரியே செஞ்சாங்க.
அதாங்க செய்யறவங்க செய்யட்டும், இதை மட்டும் செய்யாதீங்க. வெறும் நாட்டு மத
செய்யறவங்க பெரிய மெயின் டார்கெட் இதை மட்டும்
மெயினா இதை ஃபோக்கஸ் பண்ணாதீங்கிறேன்.
இஸ்லாத்தை பத்தி கேட்க வந்தானா நம்ம சொல்ல மாட்டோம் அப்படின்னு போகக்கூடாது, சொல்லி தானே ஆகணும்.
ஏன் நாமளும் தாவா செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். கடைக்கு வர்றவங்க போறாங்க, பழக்க வழக்கத்துல இருக்கிறவங்க, நண்பர்கள், இவங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
கொடுத்தாங்க
இதை ஒரு லட்சியமா வச்சுக்கிட்டு ஜிஹெச்ல போய் quran கொடுக்கறது இந்த வேலையை வந்து தேவையில்லைங்கிறேன்.
இவங்க இருக்காங்க.
புரியுதுங்களா? அதை விட வந்து முஸ்லீம்களை இந்த இடத்த கூப்பிட்டு வந்து, இல்லை அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, இல்லை அவன் இடத்துக்கு நாம போய் quran ஐ பாரு, quran ல இருந்து இப்படி தெரிஞ்சுக்கோ அப்படி தெரிஞ்சுக்கோங்கிற இந்த வேலையை நம்ம வந்து செஞ்சுக்கணுங்கிறேன். புரியுதுங்களா? இதை வேலை செஞ்சா போதும். இவங்களை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம சொல்லலைன்னா அவன் நரகத்துக்கு போயிடுவான்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரி கிடையாதுங்கிறேன். ஏன்னா ALLAH வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கேள்வி கேட்பான், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி கேள்வி கேட்பாங்க. போது நாம வந்து இதை எப்படி நினைக்கிறோம், நம்ம இவங்ககிட்ட கேளுங்க.